Poorvika appliances இப்போ பிரம்மாண்டமா OMR துரைப்பாக்கத்தில்.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
என் லிங்குசாமி பிரசன்ஸ் நந்தா பெரியசாமி இயக்கத்தில் சமுத்திரக்கனியின் திருமாணிக்கம் வெற்றி நடை போடுகிறது.
யார் வந்து இந்த வருடம் சனி பகவானால் பலன்கள் பெறப்போகிறீர்கள்? 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். அந்த லாபஸ்தானத்திலே சனி பகவான் வருவதால் உங்களுக்கு லாபங்களை அள்ளித்தரப் போகிறார். நல்லா புரிஞ்சுக்கணும். 9 10 கூடிய சனி பகவான், 9 கூடிய பாக்யாதிபதி. சார் எனக்கு நல்லா போகுது சார், நான் வந்து ஒரு கம்பெனியில் பெரிய அதிகாரியாக இருக்கேன், ஆனால் ஈவினிங் வந்து எனக்கு கிச்சனில் இந்த மாதிரி வந்து நான் வந்து விதவிதமாக சமைக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். யூடியூப் சேனல் ஆரம்பிங்க, சமைக்கிறதை காட்டுங்க, உங்கள் பேஷன் உங்களுக்கு சம்பாதிச்சு தரப்போகுது. 11ஆம் இடத்தில் சனி பகவான் வந்துவிட்டார். இதை விட வேற என்ன சொல்லணும்? அப்படிப்பட்ட சனி பகவான் 7ஆம் பார்வையாக 5ஐ பார்க்கிறார், யோகத்தை பார்க்கிறார். குழந்தை தரப்போறார், திருமணம் பண்ணி வைக்க போறார், வெளிநாட்டு யோகங்கள் தரப்போறார். 3 பிளான்ட் இன்சார்ஜ் ஆயிட்டீங்க, ஓவரால் கம்பெனி இன்சார்ஜ், அடுத்து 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 அப்பா இதுக்கு மேல சொர்க்கம் தான். சனி உங்களை பிரபலமாக்க போறார் இந்த வருடம். அரசியலில் நீங்க நின்னீங்கன்னா நீங்க தாங்க எம்எல்ஏ. நீங்க if you are very sincere in your job, then you will definitely will become famous. உலகெங்கிலும் இருக்கும் IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. 2025 புத்தாண்டு பலன்கள் நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். யாருக்கெல்லாம் வேலை கிடைக்க போகுது பார்த்தோம், யாருக்கெல்லாம் பணம் வருது பார்த்தோம், யாருக்கெல்லாம் குழந்தை கிடைக்க போகுது பார்த்துட்டோம் சார். ஸோ அவ்வகையிலே இப்போ நம்ம பார்க்க போகிற பலன் என்னன்னா, 2025 வைப்பு நெருங்கிட்டே வருது, இன்னொரு 4-5 நாளில் வரப்போகுது. அப்போது யார் வந்து இந்த வருடம் சனி பகவானால் பலன்கள் பெறப்போகிறீர்கள்? இன்னைக்கு, நாளைக்கு குருவை பற்றி சொல்லுவேன், அப்புறமா ராகுவை பற்றி சொல்லுவேன். அப்படி இந்த வருடம் இவங்களுக்கு தான் ஃபுல் பிளெஸிங், கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி யோகம் யாருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். சார் ஒரே குழப்பமாக இருக்குது சார், யாரு தான் சார் எனக்கு யோகம் பண்ணுவானா பண்ண மாட்டானா சார்? சார் அதுக்கு தான் நான் பிரித்து போட்டுட்டு இருக்கேன். இன்று நாம் சனி பகவானால் பலன் பெறும் ராசிகள்னா நான் ஏற்கனவே சொன்னது தான், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார். இதுக்கு மாற்று கொஸ்டினே கிடையாது. சனி கொடுத்தா வேற கொஸ்டினே கிடையாது. நீங்கள் ஃபுல்லாக என்ஜாய்மெண்ட் பண்ண போறீங்க, ஃபுல் என்டர்டைன்மெண்ட் மூடுக்கு வாங்க, மைண்டை ஃப்ரீயாக வச்சுக்கோங்க, நான் சொல்கிறத கேளுங்க. யார் யாரெல்லாம் நல்லா இருக்க போறீங்க? ஃபர்ஸ்ட் விஷயம், ரிஷபராசிக்காரர்கள் பிரமாதமாக இருக்க போறீங்க. ரிஷபராசிக்கும் சனி பகவானுக்கும் சம்பந்தமே இல்லையேங்க. எந்த ராசிக்கு எந்த கிரகத்துக்கும் சம்பந்தம் இல்லை. ஒரு கலெக்டர் வரார், ஒரு டிஸ்ட்ரிக்ட் டிரான்ஸ்ஃபர் வராருன்னா உங்களோட சம்பந்தம் இருக்கிறனால தான் வராரா? அதிகார நிமித்தமாக வரார். அவர் திரும்ப அடுத்த வருஷம் வேற இடத்துக்கு போனால் இன்னொரு இடத்துக்கு போயிடுவார். இருக்கிற வரைக்கும் உங்களை பிளஸ் பண்ணுவார். அப்படி புரிஞ்சுங்க. சனி பகவான் இப்பொழுது மீனத்திற்கு வருவதால் உங்களுக்கு அது 11ஆம் இடம். அடுத்த 2 வருஷம் கழிச்சு 7.5 வருஷம் வேற விஷயம். பட் ஆனால் இப்பொழுது அவர் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவராக இருக்கிறார். 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். அந்த லாபஸ்தானத்திலே சனி பகவான் வருவதால் உங்களுக்கு லாபங்களை அள்ளித்தரப்போகிறார்.
நல்லா புரிஞ்சுக்கணும். 9 10 கூடிய சனி பகவான், 9 கூடிய பாக்யாதிபதி, 10 கூடிய தொழில்காரகன், பாக்யாதிபதி அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர், தொழிலை கொடுக்கக்கூடியவர், 11ஆம் வீடாகப்பட்ட லாபத்திற்கு வருகிறார். சார் இதை விட என்ன சார் வேணும்? ரிஷபராசிக்காரங்களுக்கு சனியே யார் நமக்கு ப்ராப்ளமேட்டிக் பர்சனோ, சார் என் கம்பெனியில் 2 பேர் இருக்காங்க, என் இமீடியட் பாஸு எப்போ பார்த்தாலும் திட்டுவார், என்னோட பெரிய பாஸு வந்தாலே பாராட்டுவார். இன்னைக்கு பெரிய பாஸ் வந்தால் நல்லாயிருக்கும், இமீடியட் பாஸ் இல்லாமல் இன்னைக்கு இருந்தால் இன்றைக்கி வேலை சீக்கிரம் முடியாது, திட்டிகிட்டே இருப்பார் சார் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இமீடியட் பாஸே காலையிலே வந்து என்னாச்சு ராம்ஜி வேலைலாம் ரெடியா போகலாமா, நம்ம காலைல வேலை பார்க்கலாம், ஹாப்பியாக பேசுகிறாரு. அப்போது இதை விட இன்றைக்கி வேலை நடக்க போகிறது கண்கூட தெரியுது. யார் நம்ம பிரச்சனை நினச்சிட்டு இருந்தோமோ, வேலை முடிக்காதுங்கிறதுக்கு யாரை காரணம் நினச்சிட்டு இருந்தோமோ அவரே நமக்கு நண்பராயிட்டா வேலை ஈஸியாக முடிய போகுது. வேலை பார்க்க விடாமல் கெடுக்கிறதுலாம் என்ன சார்? டிஸ்ட்ராக்ஷன்ஸ். நமக்குன்னு ஒரு ஃபோன் வரும், நல்ல மூடில் வேலை பார்க்கலான்னு இறங்கியிருப்போம். நமக்குன்னு ஒருத்தன் எவனா ஒருத்தன் என்ன இஎம்ஐல ஒழுங்கா கட்ட மாட்டியா பார்க்குறியா அப்படின்னு ஃபோன் பண்ணுவான். உடனே நம்ம மைண்டு அவ்வளோ நேரம் ஆர்ட்டாக திங்க் பண்ணிட்டு இருந்த மைண்டு, நீங்கள் அழகாக பாட்டு பாடி கொண்டிருந்த கூவும் குயில் உங்களை முட்டையிடும் கோழியாக மாற்றிவிட்டது யார்? இஎம்ஐ. சார் இங்கே நிறைய பேர் இஎம்ஐ என்னவாக்கி விட்டது? அழகான குயில்களை எல்லாம் கறிக்கடைக்கு விற்று விட்டார்கள். அவர்களெல்லாம் இப்பொழுது கோழிகளாகி விட்டார்கள். நிஜமாக ரொம்ப வருந்தி சொல்கிறேன், இதனுடைய வலி என்னங்கிறது ஒரு கலைஞனாக பார்த்தா தான் புரியும். நிறைய பேர் ஆர்டிஸ்டெல்லாம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் என்னென்னா எந்த மாடர்ன் ஆர்ட்டையும் எவனும் பார்க்க மாட்டேங்கிறான், உருவப்படம் வரைய ஆரம்பிச்சிட்டாங்க. கிருஷ்ணா இல்லை ராதா கிருஷ்ணா படம் வரைகிறாங்க. என்ன சார் நீங்கள் பெரிய மாடர்ன் ஆர்ட்டு, அதெல்லாம் எவனுக்கு போக புரியுதுங்கிறாங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்தில் வரக்கூடிய சனி பகவான் உங்கள் பேஷன்ஸை கொண்டு வர போறார். சார் எனக்கு நல்லா போகுது சார், நான் வந்து ஒரு கம்பெனியில் பெரிய அதிகாரியாக இருக்கேன், ஆனால் ஈவினிங் வந்து எனக்கு கிச்சனில் இந்த மாதிரி வந்து நான் வந்து விதவிதமாக சமைக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். யூடியூப் சேனல் ஆரம்பிங்க, சமைக்கிறதை காட்டுங்க, உங்கள் பேஷன் உங்களுக்கு சம்பாதிச்சு தரப்போகுது. சார் நான் ஒரு பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியர் சார், நான் இப்போ உங்களுக்கு ஜோசியம் சொல்கிறேன். காரணம் என்ன? பேஷன். பேஷனுங்கிறது என்ன? எனக்கு பிடிச்ச விஷயத்தை நான் செய்கிறேன், உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. அப்படி சனி பகவான் பிடிச்ச விஷயத்தை எங்க சார் வேலையை விட்டு வீட்டுக்கு கூடுறதே 8 மணிக்கு. நம்ம தம்பிலாம் வருத்தப்படுறார், நேற்றுலாம் 2:30 மணிக்கு சார், காலைல திரும்ப இறக்கமே இல்லாமல் பசி விட்டு கூப்பிட்றாங்க, பேச நாமள பேசணும், தூங்குறதுக்கே ரேஷன் தான் சார். அவ்வளோ பிஸியாக போகிறீங்க ரிஷபராசிக்காரர்கள். குட் மார்னிங் கிடையாது, குட் ஈவினிங் கிடையாது, போயிட்டு 3 மணி நேரம் வா, போயிட்டு 4 மணி நேரம் வா, அவ்வளோதான். அவ்வளோ பிஸியாக இருக்க போறீங்க. சனி தரும் யோக பலன். ஓடாமல் இருந்த கடை சார், இப்போ உட்கார நேரம் இல்லை சார். அடடா இதுதானே சார் முக்கியம். அப்புறம் பார்த்துக்கலாம் சார். சாயந்தரமாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஒரு 9 மணிக்கு மேலே கடையெல்லாம் மூடிட்டு ஒய்ஃபோட உட்காந்து ஜாலியாக சீரியல் பாருங்கள், ஜாலியாக இருங்க, சாப்பிடுங்க. யார் வேண்டானா வேலை பார்க்குற நேரம் வேலை பாருங்க சார். 11ஆம் இடத்தில் சனி பகவான் வந்து விட்டார். இதை விட வேற என்ன சொல்லணும்? அப்படிப்பட்ட சனி பகவான் 7ஆம் பார்வையாக 5ஐ பார்க்கிறார், யோகத்தை பார்க்கிறார். குழந்தை தரப்போறார், திருமணம் பண்ணி வைக்க போறார், வெளிநாட்டு யோகங்கள் தரப்போறார். இன்னும் என்னென்னலாம் ஆசைப்படுறீங்களோ எல்லாம் வாங்கி தருவார். குச்சி மிட்டாய் தொடங்கி குருவி ரொட்டி தொடங்கி உங்களுக்கு ஆசைப்பட்ட அத்தனையும் வாங்கி தருவார்.
ஸோ அப்படி சனி பகவான் உங்களை ராஜா மாதிரி பார்த்துப்பார். ஏன்னா சனி எதை பார்க்கிறார்? 5 பார்க்கிறார். சனி அதே மாதிரி உங்களுடைய 8ஆம் இடத்தை அசட்ஸை பார்க்கிறார். அசட்ஸ் ஏறுது. சார் எனக்கு இது வரைக்கும் ஒரு வீடு வாங்கணும்னு தோணுது கூட இல்லை சார், இப்போ நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு தோணுது, என் சம்பளத்தில் கூட இவ்வளோ மிச்சம் பிடிக்க முடியும், இப்படி பண்ண முடியும்னு எனக்கு நீங்கள் சொன்னோன்னே ஐடியாலஜி வருது சார். வருதா வருதா? இந்த வருஷம் வரும். காரணம் என்ன? சனி தரும் அதிசய பலன், சனி பகவான். ரைட். ஆக இவ்வளவும் சூப்பராக பண்ணிட்டார். அடுத்த ராசி யாருக்கு பார்க்கிறார்? அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் பார்க்கிறார். யோக பலன். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? உலகம் ஃபுல்லா இருக்கிற அத்தனை பேருக்கும் சொல்றேன், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. மிதுன ராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்துல சனி பகவான் வருகிறார். 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. ஏற்கனவே ஜோதிட சாஸ்திரம் நிறைய இடங்கள்ல பாருங்க, நிறைய பேர் சாஸ்திரம் சொல்றதே இல்லை, டீகோட் பண்றதே இல்லை. எல்லாத்துக்கும் ஒரு ஃபார்முலா இருக்கு. அந்த ஃபார்முலா எப்படி தான் இங்கே ஒர்க் ஆகுறாங்க. ஃபார்முலே சொல்ற நம்ம IBC bakthi தான் நீங்க கேட்கணும். என்னுடைய வேண்டுகோள், நம்ம ஷோவை பார்க்கணும். ஃபார்முலா முக்கியம். எதையும் சும்மா சொல்றதை நம்பக்கூடாது. எதையும் ஃபார்முலா முக்கியம். எதன் அடிப்படையில் இதை சொல்றீங்கன்னு கேட்டால் பதில் சொல்ல தெரியணும். இதன் அடிப்படையில் நான் உங்க ஆறுதலுக்கெல்லாம் சொல்லலை. 10லே சனி பகவான் வந்து விட்டார். 10லே சனி வந்தால் என்ன ஆகிறது? 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. அந்த 10ல இருக்கிற சனி பகவான் 4ஆம் இடத்தை பார்க்கிறார். 4ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது என்ன ஏற்படுகிறது? திடீர் யோகத்தினால் உங்க லைஃப் மாறுது. நீங்க சூப்பர்வைசரா இருந்த நீங்க இன்சார்ஜ் ஆயிட்டீங்க. இன்சார்ஜா இருந்த நீங்க ஓவரால் ஹெட் ஆயிட்டீங்க. 3 ஷிஃப்ட் இன்சார்ஜ் ஆயிட்டீங்க. 3 பிளான்ட் இன்சார்ஜ் ஆயிட்டீங்க. ஓவரால் கம்பெனி இன்சார்ஜ். அடுத்து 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 அப்பா இதுக்கு மேலே சொர்க்கம்தான். நாக்கு பைக்க எவ்வளோ லேது, நாக்கு பைக்க ஒன்லி சொர்க்கம்தான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பெரிய ஆள் ஆயிட்டீங்க. பெரிய ஆள் ஆகிற வரைக்கும் ஒரு கஷ்டம். பெரிய ஆள் ஆயிட்டீங்கன்னா ஏன்டா பெரிய ஆள் ஆகணும்னு கஷ்டம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஒரு டீ கடையில் போய் டீ சாப்பிட முடியல சார். டீ காசு டீ சாப்பிட்டா என்ன ராம்ஜி சுவாமிகள் காலையிலே சிகரெட்டான்னு கேட்குறாங்க. ஸோ நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் ரொம்ப ஷைன் ஆனாலும் when you become famous ஓவரா சம்படி will put camera. அதை மைண்டில் வச்சுக்கிங்க. நீங்கள் ஃபேமஸ் ஆகிற வரைக்கும் நீங்கள் ஃபேமஸ் ஆகலையேன்னு அடுத்து கஷ்டப்படுவீங்க. ஃபேமஸ் ஆகிட்டா ஏன்டா ஃபேமஸ் ஆகிட்டேன்னு கஷ்டப்படுவீங்க. மாறு வேஷத்தில் தான் வெளியே போய் சுற்றணும். ஸோ அப்போ யோசிச்சு பாருங்கள், சூப்பர் ஸ்டார் நிலைமையெல்லாம் யோசிச்சு பாருங்கள், ரொம்ப கஷ்டம். சாதாரணமாக ஒரு கடையில் போய் ஒரு மாங்காய் வாங்கி திங்க முடியுமா பீச்சில்? முடியாது. அது ஒரு நியூஸ் அன்னைக்கு, சூப்பர் ஸ்டார் பீச்சில் மாங்காய் வாங்கி தின்றார். எது பண்ணாலும் நியூஸு. அப்போது அந்த 10க்கு அப்படி ஒரு பிரபலமாக்க போகிறார் உங்களை. மிதுனராசி நீங்கள் ரெடி ஆகிக்கிங்க, அது வேற வழி இல்லை. சனி கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். சனி உங்களை பிரபலமாக்க போறார் இந்த வருடம். அரசியலில் நீங்கள் நின்னீங்கன்னா நீங்கள் தாங்க எம்எல்ஏ, அவ்வளோதான். அடுத்த அமைச்சர் நீங்கள் தான், அடுத்து நீங்கள் தான் முதலமைச்சரே, அந்த மாதிரி ஆயிடுவீங்க. என்னங்க சொல்றீங்க?
ஓ ராம்ஜி சார், ஏதாவது ஒன்று வளரணுங்கிறதுக்காக சொல்லக்கூடாது. நான்லாம் முதல் இங்கே பாருங்க, அப்படிப்பட்ட யோகம் இருக்கிறது. நீங்கள் டைரக்டாக தான் அப்படி ஆகணும்னு அவசியம் கிடையாது. அத்தனை புகழ்கள் உங்களுக்கு வந்துடும். பெரிய பெரிய கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே தலைவருக்கு ஈக்குவலான புகழ் யாருக்கு இருக்கும்? அந்த தொண்டனுக்கும் இருக்கும். அவன் வந்து போய் நல்ல பேர் எடுத்திருப்பார். அந்த தொண்டன் நிறைய பேர், ஓ இவரா எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஃபேஸ் ரெஜிஸ்டர் ஆகிடும். அது காரணம் என்னன்னா 10ல் இருக்கக்கூடிய சனி பகவான் தரும் யோகம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த கிளப்பெல்லாம் சேர்ந்துருப்பாங்க, உதவும் கரங்க உதவுங்கிற விஷயங்கள்லாம் சேர்ந்துருப்பாங்க. அவர்களுக்கான பெரிய ரீச். இவர் வந்து ஒரு மனித குலத்தின் மகத்துவ சேவை செய்கிறார், இவர்கள் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்கிறார், குருதி நன்கொடை செய்கிறார் போன்ற விஷயங்கள்லாம் உங்க பேர் இன்னார். நம்ம சொல்லுவோம், கேன்சர் ஹாஸ்பிட்டலில் ஒரு அம்மா இருந்தாங்க, அவங்கள இன்னைக்கு வரைக்கும் நம்ம நினச்சி பார்க்குறோம், இத்தனை பேர் அவங்க காப்பாற்றினாங்க, அந்த அம்மா தான் காப்பாற்றினாங்க. அதில் வாழ்க்கையில் அவங்க எடுத்த நல்ல பேர். இது வந்து ஒரு மிகப்பெரிய சமூக சேவகர் விருது கொடுத்திருந்தா கூட இத்தனை நம்ம சந்தோஷமா அவங்களுடைய ஆயுட்காலம் அழகுபட்டு இருக்காது. அவங்க வாழ்க்கையை அழகுபடுத்தியது எது? அவர்கள் செய்த தொண்டு மட்டுமல்ல, அந்த தொண்டை பிரபலமாக்கி காட்டிய கிரகங்கள். சனிக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நீங்க if you are very sincere in your job, then you will definitely will become famous. நல்லா புரிஞ்சுங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு அந்த யோகம் வருகிறது. 10லே கர்மஸ்தானத்திலே சனி பகவான் வரும் பொழுது ராஜாவாக்குகிறார். ஸோ மிதுன ராசிக்காரர்கள் சூப்பராக இருப்பீங்க. 10ல் இருக்கக்கூடிய சனி பகவான் 7ஆம் பார்வையா 4ஆம் இடத்தை பார்த்ததுனால இன்சார்ஜ் ஆயிட்டீங்க. நான் தான் ஃபர்ஸ்டே சொன்னேன், இன்சார்ஜ் ஆகிறது பலமா வரமா சாபமா நீங்க முடிவு பண்ணீங்க. ஆனால் நீங்க தான் ஹெட்டு. இனிமேல் போயிட்டு வெளியே நின்று அதெல்லாம் இது பண்ண முடியாது. நீங்கள் பாஸ்லாம் தப்பெல்லாம் பண்ணக்கூடாது. ஸோ அந்த மாதிரி. அடுத்து சனி பகவான் 7ஐ பார்க்கிறார். சார் நான் தண்ணீர் பள்ளியில் பிறந்தேன் சார், என்னை தூக்கி ஒரே தூக்கா தூக்கி அமெரிக்கா ஒன்டேரியாவில் கனடாவில் வச்சுட்டார் சார் சனி பகவான். வச்சு அழகு பார்ப்பார். அப்படியே கூட்டு போய் ஜிம்முன்னு ஆஸ்திரேலியாவில் வச்சு என்ன கங்காருகளைப் போலவே ஆஸ்திரேலியாவில் குளிரும் குறைந்து வருகிறது. அதனால் இப்போ எல்லாருமே நம்ம அங்கே ஷிஃப்ட் ஆக ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அதனால் அந்த மாதிரி நிறைய நாடுகளில் இப்போ விசாலாம் கேன்சல் ஆகிட்டே வருது. உலகமே ஒரு கொடைக்கு கீழே வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி நாம் இனிவரும் காலங்களில் நம்மெல்லாம் அங்கே தான் போக போகிறோம். அப்போது அந்த சனி பகவான் 7ஐ பார்ப்பது ஒரே தூக்கா தூக்கி உங்களுடைய ஃபாரின் கனவுகள்லாம் சக்ஸஸ் பண்ண போது. மேற்கொண்டு சனி யாருக்கெல்லாம் என்ன தரப்போகிறார் கேட்க சந்தோஷமாக இருக்க குருஜி. ஒரே நாளில் முடிஞ்சிற சப்ஜெக்ட் கிடையாது, நாளைக்கே இருக்குது இதே விஷயம். இணைந்திருங்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பர் இன்னும் சனியுடைய பலன் இன்னும் 2-3 ராசிக்கு இருக்கு, நாளைக்கு சொல்ல போகிறேன். கவனமாக கேளுங்க. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? ஸோ கீழே போயிட்டு இருக்க 2 நம்பரை கூப்பிட்டீங்கன்னா ஐபிசி கஸ்டமர் கேர் என்னோடு உங்களை இணைக்க எப்போதும் காத்திருக்கிறது. 24 மணி நேரத்திற்குள் உங்களுக்கு வீடியோ காலில் என்னை கனெக்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி ibcbakthi.com போனீங்கன்னா என்னோடய வெப்சைட்டில் என்னை பற்றி தரவுகள் வரும். உலக நாடுகள் முழுவதும் நமது ஐபிசி சேனல் பதிவுகள் ஒளிபரப்பாகிறது. எல்லா நாடுகள்லையும் இங்கே பார்க்கலாம். எல்லா நாடுகளில் இருக்க ஐபிசி டிவிகள் எல்லாம் நமது பலன்கள் ஒளிபரப்பாகிறது. அந்தந்த நாட்டில் இருக்கிறவங்க ஃபோன் பண்ணி எங்கே இருக்கணும் கேட்டு சுற்றிக்கோ. காற்றை போல நான் சுற்றி வந்து கொண்டிருக்கிறேன். அமெரிக்காவில் இருக்கிறேன்னா ஆஸ்திரேலியாவில் இருக்கிறேன்னா புக் பண்ணி எனக்கு புக் பண்ணிக்கோங்க, பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Poorvika appliances இப்போ பிரம்மாண்டமா OMR துரைப்பாக்கத்தில்.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
என் லிங்குசாமி பிரசன்ஸ் நந்தா பெரியசாமி இயக்கத்தில் சமுத்திரக்கனியின் திருமாணிக்கம் வெற்றி நடை போடுகிறது.